ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். நம்ம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓடைய கரண்ட் அப்டேஷன்ஸ், நியூவாக என்ன அப்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த டீட்டெயில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நியூ அப்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபைலில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும். அதாவது உங்கள் நேம் சேஞ்ச் பண்ணணும், இல்லைனா உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் மெயில் ஐடி, உங்கள் பேன் நம்பர், சம்திங் அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான இஷ்யூஸுக்கு நான் சேஞ்ச் பண்ணி மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் எஸ்பிஓக்கு மெயில் பண்ணலாம். இப்போது நம்ம ப்ரைவேட் லிமிட்டடாக மாறந்தால இப்போ நியூ கம்பெனி அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி நியூ கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஓல்டு கம்பெனி ஓல்டுன்னு க ஓல்டு கம்பெனியில் ஒர்க் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு நியூ கம்பெனிக்குள்ளே போகிற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்காக நம்ம இப்போது ப்ரைவேட் லிமிடெட் மாறதுக்கு முன்னாடி என்னென்ன உங்களுக்கு இஷ்யூஸ் இருக்கோ எல்லாத்தையுமே உங்களுக்கு சால்வ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பனிங் அப்போ நியூவாகவே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த ரிசால்வ் மெயில் வந்து சென்ட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு நான் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். உங்களுடைய மெயில் ஐடியில் என்ன மெயில் ஐடியில் பண்ணணும் அப்படின்னா S B O T V M at Gmail dot காம்க்கு உங்கள் மெயிலேருந்து, உங்களோட ரெஜிஸ்டர் மெயிலேருந்து நீங்கள் வந்து மெயில் சென்ட் பண்ணணும். உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மெயில் ஐடி அப்போ தான் ஃபைண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய ரெஜிஸ்டர்ட் மெயில் ஐடியிலேருந்து S B O T V M at Gmail dot காம்க்கு நீங்கள் மெயில் பண்ணணும். அதாவது உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை சப்ஜெக்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்டோ அதை நீங்கள் மெசேஜில் டைப் பண்ணணும். ப்ளஸ் அது கூட உங்களுக்கு உங்களுடைய நேமையும் ஸ்டாஃப் ஐடியும் மறக்காமல் சென்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய காண்டாக்ட் நம்பர், இப்போ கரண்ட்டாக என்ன நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த காண்டாக்ட் நம்பரை மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து S B O T V M at Gmail dot காம்க்கு mail பண்ணணும். நீங்கள் மெயில் ரிசீவ் ஆன த்ரீ ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு உங்களுடைய மெயிலுக்கான ரிப்ளை வரும். அந்த ரிப்ளைல உங்களோட ப்ராப்ளம்ஸுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்யூஷன் பண்ணுவாங்க. இல்லைன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணி தான் கிளியர் பண்ணணும் அப்படின்னா காண்டாக்டும் பண்ணுவாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஒர்க்கிங் டேஸில் த்ரீ டேஸில் உங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஸோ எனக்கு பெண்டிங் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வழியில் சால்வ் பண்ணிக்கோங்க. இதில் யார் யார் மெயில் பண்ணக்கூடாது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். ஏன்னா இதுவே ரொம்ப லாங் டைமாக போகுது. ஸோ ஃபுல்லாக கேட்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் யார் யார் மெயில் பண்ணக்கூடாது அப்படின்றத டீட்டெயில்ஸை நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.